எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சென்னையில் ஒரு இவெண்ட் பண்ணுறோம். ஸோ என் டீமெல்லாம் டிசைட் பண்ணி நம்ம ரெடி சார், சென்னையில் இவெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுனில் பப்ளிக்குக்கு ஒரு இவெண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். 23ஆம் தேதி சனிக்கிழமை பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி சனிக்கிழமை ஈவினிங் இருக்கும். 23ஆம் தேதி ஃபிக்ஸ்டு, சனிக்கிழமை ஃபிக்ஸ்டு ஈவினிங். நீங்கள் எல்லாரும் வந்து என்னை சந்திங்க. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். அன்றைக்கி வந்து 3வது தமிழ் புஸ்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் புக் லான்ச்சுக்கும் வாங்க, இவெண்ட்டுக்கும் வாங்க. உங்களை நான் சந்திக்க ஆவலோட காத்துட்ருக்கேன். டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் வரும். August 23. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று காத்தால டமால்னு போட்டான். திரும்பி பாவம் உங்கள் பணத்தை எடுத்து மியூச்சுவல் ஃபண்டும் இன்சூரன்ஸ் காசையும் எடுத்து போட்டு மேலே ஏற்றினான். பாவம் வெள்ளைக்காரன் எடுத்துகிட்டு போனோம் தான் காசெல்லாம் எடுத்துகிட்டு போனான். அவன் 4000 கோடி விற்றா நம்ம ஆளுங்க 10,000 கோடி போட்டு மார்க்கெட்டை ஏற்றினாங்க. திரும்பி நீ காத்தால வந்தோடனே திரும்பி நான் வெளில போகிறேன்ப்பா காசு கொடுன்னா நம்ம ஆளுங்க கொடுத்துன்னு இருக்காங்க. 180 பாயிண்ட் டவுனு. பல பட்டாஸ் லிஸ்ட்டு ரெடியாக இருக்குது. டீம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணிகிட்டே போனீங்கன்னா நம்மளுக்கு வாய்ப்பு. ஆனால் டிஃபன் காஃபியில் மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். பெருசாக கன்சிடர் பண்ணிங்கன்னா வலிக்கும். ஸோ பெரிய லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தின்னு பார்ப்போம். ட்ரம்ப் பாகவதர் சொல்லிட்டாரு, யார் வேணால் வந்துட்டு போட்டோம், நெகோசியேஷன்லாம் ஒன்றும் கிடையாது, சரணாகதியாகி இனிமேல் ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்க மாட்டேன் அப்படின்னு கன்னத்தில் போட்டுட்டா தான் நான் வந்து டேரிஃபை குறைக்கலாமான்னு யோசிப்பேன். ஸோ ஏவன் நிறுத்தினா கூட, ஏன்னா ஏவன் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகெயினில் இருக்கார், இல்லை கேஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாரு. ட்ரம்ப் பாகவதரோட இனாகரேஷன் அப்புறம் ஈஸ்டருக்கெல்லாம் டொனேஷன் கொடுத்துட்டாரு. அண்டு இனாகரேஷனுக்கு போயிட்டு வந்துட்டார். But push comes to shove our பெல்ட்டி அடிச்சிடுவார். ஏன்னா அமெரிக்காவில் அவருக்கு நிறைய அசெட்ஸ் இருக்குது. ரியல் ப்ராப்ளம் அந்த நைரா தான். நைரா வந்து ரஷ்யன் கம்பெனி. இதில் இந்தியாவுக்கோ இந்தியர்களுக்கோ எந்த லாபமும் கிடையாது. லாபம்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்து 40 ரூபா 50 ரூபாவில் கிடச்சாதான் உங்களுக்கு லாபம். அது மாதிரி கொடுக்குற மாதிரி தெரியல, அதனால லாபம் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கிங் சிலிண்டரும் இந்த ஆயிலேருந்து தான் வருது. அதே ஏதாவது 500 ரூபா 600 ரூபா கொடுத்தா லாபம் இருக்குது, அதுவும் கிடையாது. அதனால் இதை ஒரு நேஷ்னல் ப்ரைடாக மாற்றுறது முட்டாள்தனம். இன்னொன்று, எலாஸ்டிக் இல்லை எலாஸ்டிக்னு எக்கனாமிக்ஸில் ஒரு வார்த்தை சொல்லுவோம். எலாஸ்டிக்னால் சில பொருட்கள் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும், இல்லாட்டா அதுக்கு இன்னொரு சோர்ஸ் இருக்கும், அங்கேருந்து வாங்கிக்கலாம். இல்லை எலாஸ்டிக்னால் வேறு வழியே இல்லை, அந்த பொருளை யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ நம்மளோட பொருளில் இம்போர்ட் பண்ணுறதுல 3 பெரிய பொருள் இருக்குது. ஒன்று cooking oil, இன்னொன்று வந்து கச்சா எண்ணெய், மூணாவது தங்கம். இது மூணும் இன்இலாஸ்டிக், மக்கள் வாங்கிட்டே இருப்பாங்க. அதனால் இது மூணையும் நம்ம இம்போர்ட் பண்ணியே ஆகணும். நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது ப்ரைமர்லி மர்ச்சன்டைஸில் எல்லாமே எலாஸ்டிக், அது இல்லாமல் இருக்க முடியும். நம்ம சப்ளை பண்ணாட்டா இன்னும் சப்ளை பண்ணுறதுக்கு வேறு ஆள் இருக்கான், அங்கே வாங்கிக்கலாம். அதனால் இப்போ டிஷர்ட்டு திருப்பூரில் கிடைக்கலையா, நான் இதில் வாங்கிக்கிறேன். இதில் வியட்நாமில். நம்ம ஊர்லேருந்து ஒரு particular type of sea food delicacy இருக்குது. இன்றைக்கி மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, அது பேர் ஷ்ரிம்ப்புன்னு பேர். போன 3 வருஷத்தில் வந்து ஷ்ரிம்போட எக்ஸ்போர்ட் நியர்லி 40-50% ஏறி கணிசமான ஒரு பெரிய தொகைக்கு வந்தது. இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா 50% டேரிஃப் போட்டதில் ஈக்குவடார்னு ஒரு ஊர் இருக்குது. நம்மளுக்கு மேப்லேயே எங்கே இருக்குதுன்னு தெரியாது. ஈக்குவடார் வந்து சவுத் அமெரிக்காவில் இருக்குது. ஈக்குவடார்லேருந்து மோர் காம்படிட்டிவ் ஆகி நம்ம ஷ்ரிம்ப்பு நின்று Ecuador shrimp ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த ஷ்ரிம்பை நம்பி பல பேர் பல காசு போட்டிருப்போம். ஷ்ரிம்ப் ஃபார்மிங்கில் கோடிக்கணக்கில் போயிருக்கும். இதில் நிறைய பேர் லோனில் வாங்கி போட்டிருப்போம். அவன் டப்பிலாம் மூடிட்டு போக வேண்டியதான். ஸோ கடையை மூடுற ஸ்டேஜுக்கு தள்ளி போடும். திருப்பூரில் ப்ரொடக்ஷன் குறைஞ்சிரும். ப்ரொடக்ஷன் குறைஞ்சிட்டா ஆட்கள் வெள்ளையை விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரியல். ஏன்னா அடுத்த நாளைக்கு அவன் வியட்நாம்லேருந்து வாங்கிப்பான். இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கலைன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம் எஸ்எம்இ அண்ட் MSME செக்டரில் இருக்கிறவங்க, அவங்க லிஸ்டிங் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆட்கள்லாம் வேலையை விட்டு போனாங்கன்னா அவன் வந்து டெய்லி சாப்பாடு வாங்கிறது, தின்பண்டம், சோப்பு சீப்பு வாங்குறதெல்லாம் கம்மியாயிடும். அதனால் பர்சனல் கன்சம்ஷன் குறையும். ஆல்ரெடி அடி பாதாளத்தில் இருக்கிற பிரிட்டானியா பிஸ்கெட் செலவு, இல்லாட்டா நம்மளோட மோட்டார் சைக்கிள் சேல்ஸு, இல்லாட்டா நம்மளோட எஃப்எம்சிஜி சேல்ஸ்லாம் இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐடிலையும் உங்கள் வீட்டை விட்டு அனுப்புகிறான், இது மாதிரி எம்எஸ்எம்இலையும் நிறைய பேருக்கு வேலை போகும். அதனால் இந்த ஓவரால் இம்பேக்ட் ஜாஸ்தி இருக்கும். இன்றைக்கி நம்ம மல்ஹோத்ரா சார் நிறைய விற்கிறாரு டாலர் 87, 59 இருக்குது. ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணி இம்போர்ட் கம்மியாக பண்ணால் தான் டாலர் வரும். நம்ம எக்ஸாக்ட் ஆப்போசிட். அதனால் இருக்கிற டாலர் கரைஞ்சிட்டே போகும். இது வந்து கிளியரான ஃபேக்ட். அதனால் இதெல்லாம் நாளைக்கே மாறிடும், இன்றைக்கே மாறிடும்னு நினைக்காதீங்க. ஒரு ஓப்பன் சொசைட்டியில் ஓப்பனாக ட்ரேட் பண்ணுறது தான் பெட்டர். ஸோ பேச்சுவார்த்தை மூலமாக இதை தீர்த்துக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. இதை தான் நான் இத்தனை நாள் சொல்லியிருந்தேன், திரும்பி அதே தான் சொல்லுவேன். அதனால் இன்றைக்கி America stronger position than you. இது பேர் கேம் தியரின்னு பேர். இதுக்கு நோபல் பரிசும் கொடுத்தாங்க. இதில் ஈகோ அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. இன்றைக்கி அவன் பொசிஷன் ஸ்ட்ராங்கர், நாளைக்கு உன் பொசிஷன் நீங்கள் ஸ்ட்ராங்கர் ஆனால் நீங்கள் திரும்பி கேம் ஆடலாம். இதுதான் தியரி. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கோல்டு மார்க்கெட்டில் ஆல் டைம் ஹை போன கோல்டு 9470. இப்போ உலகத்தில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் மார்க்கெட் வந்து அமெரிக்கா. இப்போ அவங்க என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் ஆகுதார் 1 kg கோல்டில் வந்து நான் வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி போடுவேன் அப்படிங்கிறாரு. என்டையர் கோல்டு மார்க்கெட்டை மேலேயும் கீழையும் தவிச்சிட்ருக்கு. ஸோ அவர் கோல்டு டேக்ஸ் போட்டார்னா கோல்டோட விலை ஏறும், ஸ்மக்லிங் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு சைடில் போயிட்டுருக்கு கேம். ஸோ முன்னூறு இடத்துல இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இன்டெலோட CEO சைனாக்காரன், மலேசியாவில் இருக்கிற சைனாக்காரன், அவன் சைனீஸ் கம்பெனியோட நிறைய டைஅப் இருக்குது, அவன் இன்றைக்கே ரிசைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு புது டிமாண்டை தூக்கி வச்சிருக்கிறார். இன்டெலோட புது சிப்பும் பெருசாக நம்பர்ஸ் பண்ணலை, அதனால் இன்டெல் பயங்கர ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இன்டெல் இன்றைக்கி அடி மரண அடியில் இருக்கும். அடுத்த செய்தி என்னென்னா, கிராக்ஸ்ன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதோட ஷேர் 30% விழுந்துருச்சு ஒரே நாளில். ஏன் விழுந்துன்னா, அந்த கிராக்ஸ் இப்போ ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம், 5000 ரூபாய்க்கு கிராக்ஸ் செருப்பு வாங்கின பையன்னு. அந்த மாதிரி கிராக்ஸ் வந்து அடிபட்டு கீழே கிடக்கு. ஏன்னா இந்த குவார்ட்டர் நல்லா இருக்குது, ஆனால் அடுத்த குவார்ட்டர் வந்து டேரிஃப்னால விலை ஏறுறதுனால சேல்ஸ் குறையும் அப்படின்னு சொன்னோம். உடனே டபால்னு ஒரு 30% அடிச்சிட்டாங்க. இந்தியாவில் இன்றைக்கி 2 இம்பார்ட்டன்ட் கம்பெனிக்கு ரிசல்ட் வந்தது. ஒன்று டைட்டன், 1700 ரூபாவில் கன்சிடர் பண்ணோம், இப்போ 3600 ரூபாவில் இருக்குது. இந்த கம்பெனி என்னடான்னா 50% ப்ராஃபிட் ஏறி 1080 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட். இதில் ப்ராஃபிட் எங்கடா மெயினாக வந்ததுன்னு பார்த்தா, புதுசாக வச்சுருக்கிற கேரட் ரேட்டில் 39% சேல்ஸ். வெங்கட்ராமன் தான் அந்த கம்பெனியோட எம்டி. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் டமாஸை வாங்கி பேக்கெட்டில் போட்டோம், அதனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கெலாம் இனிமேல் டமாஸ் மூலமாக சப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. இதுதான் சொன்னேன், ட்ரம்ப்போட டேரிஃப்னால வந்தது. இன்னைக்கு ஓசூரில் 10 பேருக்கு வேலை கொடுத்த இடம் துபாய்க்கு போயிடும். இது ரியாலிட்டி. ஸோ அடுத்த ஸ்டேஜ் இப்போ வந்து, ஸோ my production India விட்டு வெளில போய் இங்கே மிடில் ஈஸ்ட்லேருந்து போயிடும். கோல்டை வாங்கி திரும்பி இன்கம் டேக்ஸை கிளைம் பண்ணி அந்த ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது. துபாய்க்கும் அமெரிக்காவுக்கும் ஃப்ரீ ட்ரேட் ட்ரீட்டி இருக்குது, துபாய்க்கும் இந்தியாவுக்கும் ஃப்ரீ ட்ரேட் ட்ரீட்டி இருக்குது. இதை யூஸ் பண்ணி அங்கே மேனுஃபேக்சர் பண்ணால் டபுள் அட்வான்டேஜ். அதனால தான் இந்த கம்பெனி அதை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அண்டு தனேரான அந்த புடவை கடையும் சூப்பராக பண்ணுது. அதே சமயத்தில் ஐ டிவிஷனும் சரியாக நல்லா பண்ணியிருக்கு. வேரபிள் டிவிஷன்ஸும் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த தனிஷ்க் சேல்ஸை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா கிராம் கணக்கில் சேல்ஸ் பார்க்கணும். ஏன்னா தங்கத்தின் விலை இப்போ 25% ஏறினதுனால போன 6 மாதத்தில் நம்ம அதே தங்கம் விற்றாலும் சேல்ஸ் 25% ஏறி இருக்கும். ஸோ கிராம் கணக்கில் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் மார்க்கெட் இதை பாசிட்டிவாக பார்த்து 3600க்கு மேலே எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதே சமயத்தில் கல்யாணுக்கும் ரிசல்ட் வந்தது. கல்யாணம் 49% ப்ராஃபிட்டு அப்படின்னா, அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரான்ச்சைசி மாடலில் இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம். அதனால் மார்ஜின் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற பயத்தில் டமால்னு 9% அடிச்சிட்டோம். இது எக்ஸ்பெக்டட் லைன்ஸில் தான் இருந்தது. 530 ரூபாய்க்கு வரைக்கும் இறங்கிடுச்சு. இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னும் போது இன்றைக்கி இப்போ ஏற்றி 2.5% ஏற்றி வச்சுருக்காங்க. 7.5% நெகட்டிவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு செய்தி. NSDLல NSEக்கு கெட்ட பேர் வந்ததுனால புரோக்கருங்கெல்லாம் ஃபோனை போட்டு ஸ்டாக்கை மேலே தள்ளின்னு இருக்கிறாங்க. நேற்று 15% டப்பு, இன்றைக்கி 10% டப்பு. இருந்தாலும் 1500 ரூபாய்க்கு மேலே போனால் தான் எவெல்லாம் போன வருஷம் ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட்டில் வாங்கினானோ அவெல்லாம் வெளில வர முடியும். ஏன்னா HDFC பேங்க்கும் IDBIயும் அந்த விலையில தான் ப்ரைவேட்டில் விற்றுருக்காங்க. அது வர வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் நீங்களும் 10 லட்ச ரூபா ரைட் ஆஃப் பண்ணணுன்னா மாலை பிடிச்சிப்போம். ஒரு 1 கோடி ரைட் ஆஃப் பண்ணணுன்னா நம்மளுக்கு மாலை பிடிச்சிப்போம். ஒரு கம்பெனி வாங்கிட்டோன்னு 10 ரூபா காணும், எனக்கு 10 ரூபாய்க்கு வலிக்காது, 1000 ரூபா காணும் தான் எனக்கு தோணும், போயிடுச்சேடா. ஆனால் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியாவில் வாங்கினார். அதை $200 மில்லியன் கொடுத்து வாங்கினார். இன்றைக்கி அந்த கம்பெனி வர்த்லெஸ், அந்த $200 மில்லியன் ரைட் ஆஃப் பண்ணிட்டார். நீங்களும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆப்பிள் டெய்லி அதை போட்டு போட்டு யூஸ் பண்ணியிருந்தீங்க. கம்பெனி பேர் டன்சோ, ரைட் ஆஃப் பண்ணது Reliance. ஒரு வீட்டில் 100 வீட்டுக்கு சாமான் மாத்திரம் கூட டன்சோவில் போட்டு வாங்கிட்டு இருந்தோம். அந்த டன்சோவில் லாஸ் ஆகிடுச்சு, இழுத்து மூணு தப்பின்ட்டார். இந்த 200 மில்லியன் எங்கேன்னு வந்தது? உங்களால் 200 மில்லியன் ரைட் ஆஃப் பண்ண முடியுமா? என்னால் 200 மில்லியன் ரைட் ஆஃப் பண்ண முடியுமா? இப்போது இந்த டாட்டெல்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா கச்சா எண்ணெயும் இதையும் கனெக்ட் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுக்காக எனக்கு தேச துரோகி பட்டம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. அடுத்தது டாட்டா பற்றி ஒரு நியூஸு. டாட்டாஸும் SP குரூப்பும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 2016 சைரஸ் மிஸ்திரி வெளில போன அப்புறம் இதுதான் முதல் மீட்டிங். இப்போ மீதி இருக்கிறது மிஸ்திரி குரூப்பில் சஃபோர் மிஸ்திரின்னு ஒருத்தர் தான் இருக்கார். அவர் அண்ணன் கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கு அந்த கம்பெனி. அவன் தான் RBIகிட்ட எங்களுக்கு வெளி விழுத்து கொடுங்க, இந்த டாட்டா கம்பெனியில் அந்த 16%ோ 17%ோ JRD தலையில் தொப்பியை போட்டு வாங்கினதை எப்படியாவது நம்ம விற்கணும்னு தவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவரோட பிரதர் இன்லாவாக இருக்கிற, அவருக்கு ஒரு பிரதர் இன்லா இருக்கிறார். அவர் பிரதர் இன்லா பேர் நியோல் டாட்டா. நியோல் டாட்டா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் ஆலு டாட்டா. இப்போ என்ன நியூஸுன்னா, இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு பேசி இப்போ சந்திரசேகர் அமைச்சிருக்காங்க சஃபூர் மிஸ்திரிகிட்ட பேசுறதுக்கு. நேற்று தான் ஃபஸ்ட்டு மீட்டிங் நடந்திருக்குது. என்ன ரேட்டு கேட்குறீங்க, என்ன பேசலாம், எப்படி விலை பேசலாமா வேணாமான்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நியோல் டாட்டா ட்ரஸ்ட்டில் என்ன சொல்லிட்டாருன்னா, சந்திரசேகர் உனக்கு 5 இயர்ஸ் டைம், இன்னொரு 5 இயர்ஸ் இருந்துக்கங்க, சேர்மனாக என்ஜாய் பண்ணிக்கங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் டாட்டா சன்ஸை லிஸ்ட் பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்கன்னா RBI manage பண்ணுங்க, SPI manage பண்ணுங்கன்ட்டார்.
ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்டு. எப்படி எஸ்பி குரூப்பை வாங்க போகிறாரு, அந்த 18%க்கு என்ன வேல்யூவேஷன், இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இது அமுக்கமாக உள்ளுக்குள்ளேயே முடிச்சிட்டாங்கன்னா டீட்டெயில்ஸ் வராது. ஆனால் ஒரேடியாக இது பப்ளிக்காக போய் வெளில வந்தால் டாடா சன்ஸில் என்ன ஆக்சுவலாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்த கம்பெனி 339 சப்சிடரிஸ் இருக்குது, 39 ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் இருக்குது, 50க்கு மேலே கம்பெனியில் அசோசியேட் கம்பெனியாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஏதாவது டிசிஎஸ் மாதிரி ஒன்று பதுங்கி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு போயிங்க்கு ரெடி பண்ண, பிளேன் ரெடி பண்ண, ஃபியூசலாஜ் ரெடி பண்ணுறது, ஏர்பஸுக்கு சீட்டு ரெடி பண்ணுறது, ஹெலிகாப்டருக்கு பார்ட்ஸ் பண்ணி கொடுக்கறது, இது மாதிரி பல கம்பெனி உள்ளே இருக்குது. அந்த கம்பெனிலாம் விலைக்கு என்றைக்காவது லிஸ்ட் ஆச்சுன்னா பெத்த லாபம் வரும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் இந்த ரெண்டு பேரும் குஸ்தி போட்டாங்கன்னா வெளில வரும். இந்த குஸ்தி இல்லாமல் அப்படியே அமுகிட்டாங்கன்னா ஒன்றும் தெரியாது. இதான் நேற்று செய்தி. இந்த செய்தி உங்களுக்கு இன்றைக்கி டெஃபினட்டாக வந்து மார்க்கெட் இறங்கியிருக்கு. இப்போது டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.